ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னியோட பதிவில் நம்ம பார்க்க இருப்பது காரடையான் நோன்பு வருகிற 14 மார்ச் மாதம் 2024 வியாழக்கிழமை வருது இல்லையா? அந்த காரடையான் நோன்புக்காக நம்ம எப்படி தயாராகணும், நோன்பு எப்படி செய்யணும், அந்த விரதத்தை எப்படி நம்ம கடைபிடிக்கணும். புதிதாக விரதம் இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏற்கனவே விரதம் இருக்கிறவங்க இந்த பதிவில் நான் குறிப்பிட்டிருக்கிற மந்திரத்தை சொல்லி நீங்கள் பூஜை செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கும். இந்த பதிவை முழுசாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி மேலும் பல ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கார் அரிசியை அடையாக செய்து காமாட்சி அம்மனுக்கு நிவேதனம் செய்து தனது கணவரின் ஆரோக்கியத்தை பிரார்த்தித்து கொண்டு செய்வதே காரடையான் நோன்பு எனப்படுகிறது. கல்யாணம் ஆனவர்கள் கணவருக்காகவும், கல்யாணம் ஆகாத பெண்கள் தன்னுடைய தந்தைக்காகவும் வேண்டிக்கலாம் அப்படின்ட்டு குறிப்பிட்டிருக்கு. இதற்கு சமஸ்கிருதத்தில் savithri விரதம் என்றும் கும்ப பால்குண சங்கராந்தி விரதம் என்றும் பெயர். அதாவது கும்பம் என்னும் மாசி மாதமும் பால்குணம் என்னும் பங்குனி மாதமும் சேரும் நாளன்று செய்யப்பட வேண்டிய விரதம் என்பது பொருள். மாசிக்கயிறு பாசி படரும் என்னும் பழமொழிக்கொப்ப மாசி மாதத்திலேயே நோன்பு சரடு கட்டிக்கொள்ள வேண்டும். இப்போ நம்ம காரடையா நோன்பு விரதத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பூஜை அறையில் சுவாமி படம் முன்பாக அரிசி மாவால் கோலம் போட்டு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். வீட்டில் உள்ள சுமங்கலி பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் எவ்வளவு பேர் என்று கணக்கிட்டு ஒவ்வொருவருக்கும் ஒரு இலை வீதம் எண்ணி நுனி வாழை இலைகளாக கோலத்தின் மீது போட வேண்டும். அப்படி போடுறச்சே இலையின் நுனி வடக்கு பக்கமாக இருக்குமாறு நம்ம பார்த்து கொள்ளணும். அந்த இலையின் நுனி பக்கத்தில் வெற்றிலை பாக்கு பழம், நடுவில் பூ கட்டப்பட்டுள்ள மஞ்சள் கயிற்றிலான நோன்பு சரடு, இது எல்லாத்தையும் எடுத்து வைத்து இலையின் நடுவில் இரண்டு இரண்டு வெள்ளை அடைகளையும் வெண்ணெய்களையும் வைக்க வேண்டும். வயது யாராவது முதிர்ந்த பெண்மணி இருந்தாங்கன்னா தங்கள் இலையில் அம்மனுக்கு என ஒரு சரடை சேர்த்து இரண்டு சரடாக வைத்து கொள்ள வேண்டும். 1, 3, 5 என்று ஒற்றைப்படையில் இலை போடும்படி நேர்ந்தால் ஒரு இலையை அதிகமாக போட்டு 2, 4, 6 என இரட்டை படையில் இலைகளை போட வேண்டும். அம்மனுக்கு பூசாத்தி தேவி அஷ்டோத்தரம் அர்ச்சனை செய்து தூப தீபம் காட்டி பெண்கள், பெண் குழந்தைகள் என அனைவரும் அவரவர் இலைக்கு முன் நின்று கொண்டு ஜலத்தால் 3 முறை இலையை சுற்றி கீழ்காணும் வாக்கியங்களை சொல்ல வேண்டும். உருக்காத வெண்ணையும் ஓரடையும் நான் தருவேன், ஒரு காலும் என்னை விட்டு என் கணவர் பிரியாதிருக்க வேண்டும் என்று அம்மனிடம் பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். பிறகு மூத்த பெண்மணி ஒரு நோன்பு சரடை அம்மனுக்கு, அதாவது படத்துக்கோ கலசத்துக்கோ கட்டிவிட்டு மற்றொரு சரட்டினை அம்மனுக்கு முன் நின்று குறிப்பிட்ட இந்த மந்திரத்தை சொல்லி கட்டிக்கணும். அது என்ன மந்திரம்னு பார்த்தீங்கன்னா, தோரம் கிருஹ்ணாமி சுபகே சஹாரித்ரம் தராம்யஹம் பர்து ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரீதா பவ சர்வதா. மறுபடியும் சொல்றேன். தோரம் கிருஹ்ணாமி சுபகே சஹாரித்ரம்
தராம்யஹம்
பர்த்து ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரீதா பவ சர்வதா. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹே தேவியே, எனது கணவரின், அதாவது கல்யாணமானவராக இருந்தால் என்னுடைய கணவரின் அப்படின்ற அர்த்தமும், சின்ன பெண்களாக இருந்தாங்கன்னா அவர்களுடைய தந்தை அப்படிங்கிற அர்த்தமும் இங்கே வரும். எனது கணவரின் நீண்ட ஆயுளை கருதி மஞ்சள் கயிற்றிலான இந்த சரடை நான் கழுத்தில் கட்டிக்கொள்கிறேன், நீ சந்தோஷத்துடன் எனக்கு அருள் செய் என்னும் இந்த ஸ்லோகத்தின் பொருள். இதை சொல்லி தானும் கழுத்தில் கட்டிக்கணும். அதே மாதிரி அந்த மூத்த பெண்மணி மற்ற பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அந்த ஸ்லோகத்தை சொல்லி அந்த சரடினை எடுத்து அவர்களுக்கு கட்டிவிடலாம். அதே மாதிரி அவரவர்கள் இலையில் வைத்த 2 அடைகளை ஒன்றை மட்டும் சாப்பிட்டு மற்றொன்றை தனது கணவருக்காக தனியாக எடுத்து வைத்து கணவரிடம் கொடுக்கவும். அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நம்ம அந்த இலையிலிருந்து, அதாவது அந்த பிரசாதமான அந்த இலையிலிருந்து ஒரு அடையை எடுத்து தனியாக எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு மற்றொன்றை நம்ம சாப்பிட்டு இன்னொன்று கணவருக்கு நம்ம வைக்கலாம். ஏழையார் நோற்ற நோன்பை மோழையார் கொண்டு செல்வார் என்பது பழமொழி. ஆகவே அன்று முழுவதும் நம்ம மோர் சாப்பிடாமல் தவிர்ப்பது நல்லது. நம்ம மோர் சாப்பிட்டோம்னா அன்னைக்கு இருந்த விரதம் பலனே இல்லாமல் போயிடும்.
அதே மாதிரி நம்ம மத்தியானம் இந்த பூஜையை முடிச்சுட்டு பிரசாதத்தை எடுத்துண்டு, அதாவது அடைகளை எடுத்துக்கலாம். இரவு பொழுதுல நம்ம முடிஞ்சவங்க வெறும் பால் பழம் மட்டும் சாப்பிடலாம். அப்படி இல்லை முடியாதவங்க நம்ம ஏதாவது ஒரு பலகாரம், உப்புமா மாதிரி ஏதாவது ஒரு பலகாரத்தை மட்டும் எடுத்துக்கலாம். அரிசியை தவிர்க்கிறது நல்லது.
மறுநாள் காலை 2 அடையை பசுமாட்டிற்கு கொடுக்க வேண்டும். இந்த காரடையான் நோன்பை முதன் முதலில் savithri செய்து கணவன் satyavan ஐ யமனிடமிருந்து மீட்டதாக புராணம் கூறுகிறது. முறையாக செய்யும் இந்த காரடையான் நோன்பினால் நோன்பு செய்யும் பெண்ணுக்கும் அவரது கணவருக்கும் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஒற்றுமை முதலிய நன்மைகளும் அமைதியும் ஏற்படும்.
மற்றும் தந்தைக்கும்
இந்த வருடம் 2024ஆம் வருடம் 14ஆம் தேதி மார்ச் 14ஆம் தேதி நோன்பு சரடு கட்டிக்கொள்வதற்கான நல்ல நேரம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா காலை 9:30 மணியிலிருந்து 11:30 மணிக்குள் நம்ம சுக்கிர புதன் ஹோரையில் இந்த நோன்பு சரடை கட்டிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷ பலனை கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மேலும் பல ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.